Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சடி செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவு ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு ஒரு ஃபைவ் ஆர் செவன் அளவுக்கு பீன்ஸு, ஒரு பொட்டேட்டோ, அப்புறம் இஞ்சி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ வந்து நம்ம முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். இப்போ அந்த ஹீட்டான எண்ணெயிலேயே ஒரு கப்பு ஒரு கிளாஸ் ரவை சேர்த்துக்கலாம். அது கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரவையை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு பட்டை இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு. இப்போது ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைன்றதுனால ஒரு பச்சை மிளகா போதும். ஏன்னா நம்ம ஒரு ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்க்க போகிறோம், அதனால. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. வெஜிடபிள் ஃப்ரை ஆகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை table spoon red chilli powder சேர்த்துக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வதங்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எந்த கிளாஸில் வந்து ரவை எடுத்துருக்கோமோ அந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்குறோம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா அரை கிளாஸ் சேர்த்துக்கிறோம். டோட்டலாக two and half glass water சேர்க்க போகிறோம் இப்போ நம்ம. இப்போ உப்பு இருக்கான்னு கொஞ்சம் தண்ணி செக் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி ஃபுல்லாக நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ரவையை வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்ததும் நம்ம அதை மூடி போட்டு மூடிடலாம்.
அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் இருக்கணும். இப்போ நம்ம கிச்சடி ரெடியாக போகுது. நம்ம கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.